வாப்பா உங்களை கூப்பிடுறாரு, நீங்க எங்களுக்கு ஆட்டுக்கு தண்ணி கொடுத்ததுனால அவர் உங்களுக்கு ஏதோ கூலி தர போறாரான்னு கூப்பிட்டாருன்னு அந்த அம்மா போயிட்டா. ஆனா அல்லாஹ் சொல்ல போக்கல, அவன் நடந்து வந்தான்னு சொல்லலை. தம்ஷி அலஸ்தஹயாய், வெக்கத்தோட நடந்து வந்தான். அந்த வெக்கத்தோட நடந்து வர போக்கில் என்னமோ ஒரு மெசேஜ் அங்க போகுது மூசா நபிக்கு. ஆனா மூசா நபி பதறல. வீட்டு வரைக்கும் போனதுக்கு பிறகுதான் திருமணம் நடக்குது. அவருடைய வெக்கம் என்னமோ ஒன்று சொல்லி கொடுத்துட்டு இந்த இடத்துல அல்லாஹ் அந்த முறையை ஹலாலாக்குற முறையை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மரியம் சலாமுன் அலைஹா இப்போ ஒண்ணுமே பண்ணல, இந்த இடத்துல ஒண்ணும் இல்லை. வந்தவரோட இப்ப நட்பு வச்சா அல்லாஹ்வுக்கு துரோகம் செஞ்சதாக. இதை எப்படி மீட் பண்றது? இந்த இடத்த எப்படி மீட் பண்றது? அவங்க கல்புல உலகத்துள்ள பெஸ்டானவங்க முன்னாடி நின்றாலும் அல்லாஹ்க்கு பிறகுதான் மற்றதெல்லாம் என்றதை அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. அதான் உண்மை. அவங்களோட கல்புல அல்லாஹ் தான் ஃபர்ஸ்ட் என்றான். அல்லாஹ் அவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் இடத்தை கொடுத்தான் அல்லாஹ்வுடைய இந்தியார்கள். அதனால தான் இன்றைக்கு மரியம் சலாமுன் அலைஹா இந்த உம்மத்துல ரொம்ப எல்லாருமே அவங்கள கண்ணியமா கௌரவமா பார்க்கறாங்க. நாங்க எங்களுக்கு அதாவது இவங்க தப்பு பண்றாங்களே கிறிஸ்தவர்கள் என்று சொன்னா கூட மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாங்க ஏச மாட்டோம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏச மாட்டோம். ஏன்னா எங்க கல்புல அவங்களுக்கு பெரிய இடம் இருக்குது. குர்ஆன்ல திரும்பி திரும்பி வரக்கூடிய ஒரு தாயுடைய பேர். என்ன நடக்குது? அப்பதான் சொல்றாரு, நான் ரசூல் ரப்பிக் லிஅஹபலகி குலாமன் ஜக்கி, நான் அல்லாட்டேந்து வந்து தூதர், நான் ஒரு மனுஷன் இல்லப்பா, நான் மனுஷன் இல்லை. லிஅஹபலகி குலாமன் ஜக்கியா, உங்களுக்கு ஒரு நல்ல புள்ள, தூய்மையான புள்ளை ஒன்று தரத்துக்கு வந்திருக்கிறேன். அப்பதான் அவங்க கேட்குறாங்க, எனக்கு புள்ளையா? வலம் எம்சஸ்னி பஷர் வலம் அகு பகியா, ஒரு ஆம்பளை என்னை தொட்டது இல்லைன்றாங்க. சுப்ஹானல்லாஹ், ஒரு ஆம்பளை அவங்க கையை தொடாத ஒரு பெண் தான் மரியம் சலாமுன் அலைஹா. வலமக்கு பகியா, கெட்ட நடத்துள்ள நான் பெண் இல்லை, வாரவர் போறவர் அவர் இவர் என்றெல்லாம் நான் இதாக இல்லை, எனக்கு எப்படி குழந்தை கிடைக்கும் என்று கேட்குறாங்க. நான் கல்யாணமும் முடிக்கல, எனக்கு எந்த ஆம்பளை என்னை தொடவும் இல்லை, கெட்ட நடத்தும் இல்லை, எனக்கு எப்படி என்று கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்போதான் பதில் வருது, கால கதாலி, அது அப்படித்தான் அல்லாஹ்வுக்கு அது லேசி. அதுக்கு பிறகு உள்ள சூரா மரியத்தில் ஆயத்தெல்லாம் நீங்கள் படிச்சு பாருங்க. நீங்கள் படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சுபஹானல்லாஹ், கடுமையான வேதனைப்படுறாங்க. குழந்தை பெத்தெடுக்கிறதுக்கு அந்த டைம்ல அவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க. நிறைய பேர் நினைப்பீங்க நீங்கள் பிரசவ வேதனைப்படுறாங்கன்னு. இல்லை, குர்ஆன் பேசுது, மித்து கபுல ஹாதா வகுத்து நசியம் மன்சியான்றாங்க. இது நடக்க முன்னாடி நான் மௌத்தாக கூடாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க, என்ன மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஆயத்துல டிரான்ஸ்லேஷனை வாட்ச் உடனே நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, புள்ள பெறத்துக்கு முன்னாடி பிரசவத்துல துடிக்கிற மரியம் அலைஹிஸ்ஸலாம் நான் இந்த புள்ளையை பெத்தெடுக்க முன்னாடி மௌத்தாயிடக்கூடாதான்னு நினைக்கிறாங்கன்னு. வல்லாஹி அது இல்லை. மித்து கபுல ஹாதா வகுந்து நசியம் மன்சியா, இது நடக்க முன்னாடி, எது நடக்க முன்னாடி? புள்ளைய பெத்தெடுக்க முன்னாடி இல்லை. புள்ளைய பெத்தெடுத்து ஊருக்கு போன பிறகு என்ன காரி துப்புவாங்களே, வேற வேற பேர் சொல்லுவாங்களே, ரொம்ப அசிங்கமா பேசுவாங்களே, ஊர்ல இருக்கிறத விட மௌத்தா போறது நல்லமே, அந்த பேச்சை கேட்கலாமா? எங்க உம்மா கண்ணியமானவங்க, எங்க வாப்பா கண்ணியமானவங்க, ஊர் முழுக்க போய் நான் அதை நின்று கேட்க போக்கல, எங்க உம்மா மூஞ்சி என்ன ஆகும், எங்க வாப்பா பேர் என்ன ஆகும், எங்க குடும்பத்துக்கு என்ன ஆகும்? அதனால சொல்றாங்க, மித்து கபுல ஹாதா வ குந்து நசிய மன்சியா, இது நடக்க முன்னாடி நான் மௌத்தாயிடக்கூடாதா? இவ்வளோ கஷ்டமான ஒரு சோதனை புள்ளைய நடக்குது, யாராவது பேசி எனக்கு மாப்பிள்ளை இல்லைன்னா நம்புவாங்களா? நம்புவாங்களா? ஓ குந்து நசியம் மன்சியா, என்ன கேட்கிறாங்க? நசியம் மன்சியாண்ட என் பேர் மறக்கடிக்கப்பட்டுறணும். மரியம் என்ற ஒரு பொம்பளை இந்த உலகத்துல வாழ்ந்ததாவே யாருக்கும் தெரியக்கூடாது. நசியம் மன்சியா, நான் என்ற பேரை மக்கள் அப்படியே மறந்து அப்படி ஒரு ஆள் இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு ஆகக்கூடாதா? திரும்பவும் ஊருக்குள்ள போறதா? இந்த புள்ளைய சுமந்துட்டு போறதா? பிரசவத்தை தாங்குவாங்க. இது ரொம்ப டேஞ்சரான ஒரு பாயிண்ட். என்னாச்சு? நான் ஷார்ட்டா சொல்றேன் உங்களுக்கு. புள்ளைய பெத்தெடுக்கிறாங்க, அல்லாஹ் பெத்தெடுக்கிறதுக்கு எல்லாம் செய்யறான். புள்ள கையில் இருக்க போகல அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? போங்க, என்ன செய்யணும்? அல்லாஹ் துகல்லிமன்னாஸ், நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, யௌம இன்சி, யாரோடையும் இன்றைக்கு நீங்க பேசக்கூடாது. அவங்க கேட்டா சொல்லுங்க, நான் நோன்பு பிடிச்சிருக்கிறேன், நான் பேசக்கூடாது. ஊருக்கு போய் புள்ளைய வச்சிருந்தா என்ன கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் பேசக்கூடாதுன்னா எப்படி இருக்கு? ஃபலன் உக்கல்லிமல் யௌம இன்சியா, இன்றைக்கு நான் யாரோடும் பேசக்கூடாது. ஏண்டா இப்படி காட்டுங்கன்றாங்க, பேசக்கூடாதுன்னு காட்டுங்க. அந்த காலத்துல நோம்பாளி பேசக்கூடாது. நான் இன்றைக்கு நோம்பு, இன்னை நதத்துலி ரஹ்மானி சௌமா, நான் இன்றைக்கு என்னுடைய ரஹ்மானுக்கு நோன்பு வச்சிருக்கிறேன். நோன்பு வச்சா எங்களுக்கு நோன்பு வச்சா தண்ணி குடிக்க இயலாது, எங்களுக்கு நோன்பு வச்சா சாப்பாடு அடிக்க இயலாது, அவங்களுக்கு நோன்பு வச்சா பேசவே இயலாது. ஃபலன் உக்கல்லிமல் யௌம இன்சியா, எந்த மனுஷனோட எனக்கு பேச இயலாது. நல்லா கற்பனை பண்ணி பாருங்க. இது நீங்க, உங்களுக்கு இந்த அற்புதம் நடந்துட்டு ஒரு பேச்சு, புள்ளையோட திஹாரிக்கு வந்து நிற்கிறீங்க. உங்களை இப்போ 10 மாசத்துக்கு ஆட்கள் காணல, ஊரோட்டு போயிட்டீங்க. ஊரில் இருக்க காட்டி நீங்கள் தான் பள்ளிவாசலுக்கு பயான் ஏற்பாடு பண்ணுவீங்க, முன்னுக்கு வருவீங்க, பெண்கள் வரப்போக்களை எல்லாம் செய்வீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. 10 மாசத்துக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு அண்ணளவா நீங்கள் ஒரு குழந்தையோட ஊருக்கு வாரீங்க. இது வரைக்கும் நீங்கள் ஊர்ல இருந்து காணல, மிஸ்ஸிங். எங்கப்பா எங்கப்பா அவ எங்கப்பா, அவ தானே பள்ளியும் கையுமா நிப்பா, எங்கன்னு கேட்குறாங்க. வரப்போக்கில் புள்ளையோட வந்தா முழு பொம்பளையிலும் காரி துப்புவாங்க. நடிச்சா நடிச்சா சுத்தமானவன். கேட்பாங்களா இல்லையா? என்ன பேசணுமோ அவ்வளோத்தையும் பேசுவாங்க. குர்ஆனே இந்த ஸ்டோரியை சொல்லுது தெரியுமா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் சுத்தமான பெண் என்றதுக்கு மட்டும் சொல்லல, அவ எப்படி ரியாக்ஷன் கொடுத்தா என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த இடத்துல போய் அவ என்ன அல்லாஹ்ட்ட சொல்ற, யாரம் நான் குழந்தைய பெத்தெடுத்துட்டு இப்ப கூட களத்தை நெசுக்கி புதைச்சிடலாம், ஏன்னா அந்த கொலையை செஞ்சா யாரும் பார்க்க இல்லை, இத்தனை காலம் நான் உள்ளக போய் தியானம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லலாம். அதெல்லாம் மனசுக்கு தோணும். ஒரு பொம்பளைக்கு அதெல்லாம் தோணும். நீங்க பார்த்துருப்பீங்க, குழந்தை பெத்த சிரிக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம புதைச்சாங்க, கொண்டாங்க, நிறைய வேலைலாம் பண்ணிருக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு யாரு எங்கன்னு யாரும் காணல. ஸோ இன்னும் உள்ளக்குள்ள போனான்டா அல்லாஹ் சொல்றான். ரொம்ப டீப்பா காட்டுக்குள்ள போயிட்டாங்க. காட்டுக்குள்ளதான் easa alai கிடைக்கிறாங்க. அங்க சுபப்பிரசவம் பார்க்கறதுக்கு மிட்வைஃப் இல்லை, அங்க ஹாஸ்பிட்டல் இல்லை, அங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நிக்க அங்க பிரசவம் நடக்குது என்றது குர்ஆன் பேசுது. மலக்குமார்கள் நிற்கிறார்கள், அவங்க கூப்பிடுறாங்க, என்ன செய்யறாங்க? வஹுஸி இலைக்க பிஜிசி நஹ்லத்தி துசாக்கித் அலைக்கு ரோத்தபன் ஜனியா. ஈச்சப்பழ மரத்தை ஆட்டுங்கன்றாங்க, அது பேரிச்ச மரத்தை கொட்டுமன்றாங்க. இங்க வாங்க, இதைக்கு தண்ணி என்றாங்க, குடிங்க, குளி வஷ்ரபி வக்கர்ரி ஐனா, குடிங்க, தண்ணியை குடிங்க, சாப்பிடுங்க, உங்களோட கண் குளிர்ச்சியாகவும் சுபப்பிரசவம் நடக்கும் என்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அன்பான அழைப்பு மலக்குமார்களை சூழ்ந்து கொண்டு கிடைக்கிற புல், அந்த புல்ல அது சாதாரணமா கிடைக்கிற புல்ல இல்லை, காட்டுக்குள்ளே இருந்து கிடைக்கிற புல்லு. புல்ல கிடைச்ச பிறகு ஆனா இவங்க வேதனை கல்புல ஒரு என்ன வேதனை வரும், எப்படி ஊரை ஃபேஸ் பண்றது? இவ்வளோ காலமா இருந்துட்டோம், அல்லாஹ் உணவு கொடுத்துட்டான். போக முன்னாடி அவங்களுக்கு கொண்டு அல்லாஹ் உத்தரவாதம் பண்ணான். அவங்க ரூமுக்குள்ள ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வர்ற நேரத்துல எல்லாம் இந்த எல்லா நேரத்துலையும் ஃப்ரூட்ஸை பார்ப்பாங்க. அந்த ரிஸ்கை பத்தி எல்லாம் கன்ஃபர்மேஷன் கொடுத்து தான் காட்டுக்குள்ள அனுப்புறான். எத்தனை மாசம் இருந்தாலும் ரிஸ்க் நான் தருவேன், மெஹராப்ல மட்டும் இல்லை, உள்ளக்குள்ள ரிஸ்க் கிடைக்கும். அதனாலதான் அவங்க உள்ள போனாங்க. அங்க உள்ள போனா ரிஸ்க் எல்லாம் அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டு. இதெல்லாம் நடந்த பிறகு இப்ப வரப்போக்கில் இன்னொரு சோதனை. அவங்க கொண்டா கொலகாரி, அங்கிருந்து அந்த அவரோட பேசினா குற்றம். ஸோ இந்த புள்ளியை தூக்கி வீசிட்டு வர இயலாது. ஆனா இப்ப அதை தூக்கிட்டு வந்தா அவங்க நியாயம் சொல்லணும். சத்தியமா சொல்றோம், இப்பண்டா சொல்லிடலாம், நீ டிஎன்ஏ பரிசோதனை பண்ணிப்பாரு, என்ன சரி ஒரு பரிசோதனை பண்ணிப்பாரு, ஏதாவது பண்ணிப்பாருன்னு சொல்லலாம். இப்ப அவங்க பேசணும், சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணல, இது இறைவன்ட அருள் தான், இதை சொல்லணும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்லிட்டான் தெரியுமா? இப்படின்ட்டான், யாராவது வந்தா இன்னி நதர்துல் ரஹ்மானி சௌமா ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா, இன்றைக்கு என்னுடைய ரஹ்மானுக்கு நான் நோன்பு வச்சிருக்கிறேன், யாரோடையும் பேச மாட்டேன்டா. குழந்தைய கொண்டாந்து இப்படி பார்த்தா திட்டுறவங்க கூட திட்டுவாங்களா, குறைய திட்டுவாங்களா? சும்மா சொல்லுங்க பாப்போம். முழி வேற, முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி பாரு. இவ்வளவு தப்பையும் பண்ணிட்டு நோன்பு வேற, இன்னும் பத்தினி ஆக்டிங், இன்னும் பத்தினி ஸ்டைல். கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? இதுதான் கட்டுப்பாடு குர்ஆன் சொல்லித்தர. அல்லாஹ் சொன்னதை நீங்க செஞ்சால் உலகமே சேர்ந்தாலும் உங்களை ஒன்றும் படுத்த முடியாது என்றுதான் இந்த வரலாறு சொல்லு. ஒரு குர்ஆன் ஆயத்தை எடுத்துட்டு நாம் அதை படிச்சுட்டு நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்கணும், இது நமக்குள்ள எவ்வளவு மாற்றத்தை உண்டாக்கியிருக்கேன். அந்த அம்மா எப்படி பைத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஃபஅதத் ஃபஅதத் பி கௌமஹா தஹ்மிலு, சுமந்து கொண்டே தன் சமுதாயத்துக்கு முன்னாடி போறாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அவங்களோட கால் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? அது எவ்வளோ தடமாறி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? அவங்க சுமந்துட்டு போறாங்க, புள்ளைய சுமந்துட்டு கௌமஹா தஹ்மிலு, அந்த புள்ளைய சுமந்து கொண்டு மெல்ல மெல்ல போறாங்க. அவ்வளோ பேரும் பேசுறாங்க. என்ன கேட்குறாங்க? யா மரியம், என்ன பேசினாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டா ஒரு ஷாக். என்ன ஷாக் ஃபர்ஸ்ட்டுக்கு வரும்? Oh, after long long time Mariam come on. அவங்க எடுத்து பேசி என்ன பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படி வந்து அரவணைப்பாங்களா? பாத்தியா கையில நினைச்சேன் தானே, சரி தானே ஒருத்தன் சொல்லியிருப்பான். மற்றவன் என்ன சொல்லியிருப்பான்? நான் நம்பலேடி. அவர் தொடங்குவாரா? எங்க பாஷையில நான் சொல்றேன், இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் நடந்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அதுவும் நடு சபையில. இதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் மரியம் வந்துட்டாங்களாமே வந்துட்டாங்களாமே, காட்டுக்குள்ள போய் தெரியுமா? புள்ளையோட அவ கொச்சு கத்துல கையில வச்சு ஓடிட்டு வருவா. நான் சொல்றேன் உங்களுக்கு, ஏதாவது ஒரு புதிய ஒரு விஷயம் என்றா நம்ம எல்லாரும் அதுக்கு சேர்ந்து வருவோம். அல்லாஹ் சொல்றான், கேவலம் என்றான், மோசம் என்றான். இந்த பாடத்து சூரா 100லயும் அல்லாஹ் படிச்சு தரான். ஆயிஷா நாய் விஷயத்துல யாராவது பேச போக்குல நீங்க முஃமினுடைய விஷயத்துல நல்லெண்ணம் கொள்ளக்கூடாதான்னு நல்லா கேட்கிறான். அவங்க யாரு, அவங்கள பத்தி நல்லெண்ணம் கூட கூடாதான்னு கேட்கிறான். தப்பா சொன்னாலும் இல்ல, உங்களை மாதிரி நினைச்சுக்கோங்கன்றான். ஒரு மூமினுக்கு அந்த மாதிரி வராது நினைச்சுக்கோங்க. நல்லதை நினைக்கலாம் படிச்சுதான் ஒரு பக்கத்துல வைங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் இந்த இடத்துக்கு போற நேரம் அவங்க என்ன சொல்றாங்க? லக்கது ஜித்தி ஷையம் ஃபரியா, ரொம்ப மோசமான வேலை பண்ணிட்டு வந்துட்ட மரியம். இப்ப நிறைய பேர் உபதேசிக்க வருவாங்க, மூஞ்சில துப்புறத்துக்கு வருவாங்க, காரி துப்ப வருவாங்க. யா உக்த ஹாரூன் மாக்கான அபூ கிம்ரா சவின் மாக்கான உம்மி, அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏய் உக்த ஹாரூன், ஹாரூன் சகோதரி. ஹாரூன் சகோதரன் அவங்க தம்பி ஹாரூன் நினைச்சிடக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ராயலுக்குள்ள ஒரு ஃபேமஸ் கேரக்டர். நல்ல பத்தினியான குடும்பத்துக்கு, நல்ல குடும்பத்துக்கு, அப்படி நல்ல ஒரு சிஸ்டருக்கு சொல்லுவாங்க ஹாரூன்ட சகோதரி என்னுவாங்க. ஏன்னா உன்னை அப்படி பார்த்தோமே, ஒரு நபியோட சகோதரர். யா உக்த ஹாரூன், என்னப்பா ஹாரூன்ட சகோதரியே, உன்ட வாப்பா கெட்டால் இல்லையே, உன்ட உம்மா கெட்டால் இல்லையே, என்ன செஞ்சுட்டு வந்த அப்படின்னு வச்சு கேட்கிறாங்க. எப்படி கேட்டிருப்பாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் கண் எப்படி கலங்கிருக்கும், அவங்க கை எப்படி இருந்திருக்கும். ஊர்ல இதுவரைக்கும் மரியம் மரியம் பள்ளியில கண்டு எல்லாரும் அழகா பேசிட்டு போன மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இப்படி ஒரு நாளை கற்பனை பண்ணினா அல்லாஹ் இது சாத்தியம் இல்லாத கதையை சொல்லல. இந்த மாதிரியான விஷயங்களை சின்ன சின்ன பகுதி எங்க வீட்டுக்கு வரலாம், உங்க வீட்டுக்கு வரலாம், உங்களுக்கு வரலாம், எனக்கு வரலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த அவமானமும் கேவலமும் ரசூலுல்லாவுக்கே ஒரு மாதமா தண்ட மனைவி விஷயத்துல வந்தா, மரியம் சலாமுன் அலைஹாக்கு வந்தா, இதெல்லாம் எங்களுக்கு வராதுன்னு நினைச்சிடாதீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்களுக்கு வந்த மாதிரி டீப்பா வராது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோ. அவங்கள அளவுக்கு நாங்க தூய்மையானவங்க இல்லை, அவங்க அளவுக்கு ஈமான்தார்கள் இல்லை. வீட்டுக்குள்ள வர்ற பிரச்சனைகள் எங்க தொழுகைகளாலும் ஏதாலும் நிக்காது. அது வர்றது வரும். வர்ற நேரம் நாங்க தொழுது இருந்தா அல்லாஹ் எங்களோட இருப்பான். இதுதான் அல்லாஹ் இருக்கிறதுக்கு ஆதாரம். என்ன ஆகுது இப்ப? அந்த அம்மாக்கு பேச இயலுமா? பேசக்கூடாது, பேசக்கூடாது. என்ன சொல்றாங்க? ஃபஅஷாரத்திலை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வீடியோ பண்ண மாதிரி. அந்த மூமெண்ட்ல எல்லாரும் நிறைஞ்சிருக்கிறாங்க, எல்லாரும் பக்கத்துல இருக்கிறாங்க. என்னன்னு கேவலப்படுத்தணுமா அவ்வளவு இழிவா பேசுறாங்க. அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்திலே மிகவும் தூய்மையான பெண்ணை அசிங்கப்படுத்துறாங்க. நாங்க தூய்மையா? நீங்க தூய்மையா? உலகத்தில் ஆக பெஸ்ட் பெண் ஹைருன் நிசான்ற ரசூலுல்லாஹ்வோட வாயில வந்த பெண் ஹைருன் நிசா. அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், அவங்கள நாங்க அலா நிசா இல் ஆலமீன், எல்லா பெண்களையும் உட்கார வச்சு எல்லா பெண்களையும் தூக்கி மேல தூக்கி வச்ச மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்றான். அந்த பெண்ணை இவ்வளவு பேரும் பேச போக்கல, அவங்க ஒரே ஒரு ரியாக்ஷன் பண்றாங்க. பேச இயல, ஏப்பா கொஞ்சம் இருங்க, என்னன்னு பேசுறீங்க நீங்க என்னோட, இப்படி கூட பேச இயலாது. இன்னும் பேசுவாங்களா? பேசு பேசுன்றாங்க. அப்பதான் அவங்க இப்படி காட்டுறாங்க, ஃபஅஷாரத்திலை. என்ன சொல்றாங்க? புள்ளைய காட்டுறாங்க, வேற ஒண்ணும் வழி இல்லை, எனக்கு ஒண்ணுமே பேச இயலாது. அவங்களுக்கு தெரிய புள்ள என்ன நடக்குமென்று. அந்த கட்டத்துல ரப்புல் ஆலமீன் ஒரு அடியான நேசிச்சா அல்லாஹ் பேச வேணான்றா. இங்க பேசினா கூட சாதிக்க முடியாது, பேசாம சாதிக்கணும் என்று குர்ஆன் சொல்லுது. ரஹ்மான கல்புல நாம அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு ஃபஅஷாரத்திலே இப்படியே காட்டுறாங்க. புள்ளைய கையில வச்சிருக்கிற புள்ளைய காட்டுறாங்க. புள்ளட்ட கேளுங்கன்ற மாதிரி தானே தோணுது. அவங்க கேட்கிறாங்க, வந்தார்கள், கைஃப நுகல்லிமு மன்கான ஃபில் மஹதி ஷபியா, எப்படி பேசுவோம் புள்ளையோட, அந்த கை குழந்தையோட நாங்க எப்படி பேசுவோம்? கைஃப நுகல்லிமு மன்கான ஃபில் மஹதி ஷபியா, நீ பேசு, நீங்க பேசணும், அதை என்ன புள்ளைய காட்டுறது? இப்பதான் எல்லாரும் பார்க்க தூய்மை என்றது அந்த இடத்துல அல்லாஹ் நிரூபிக்க போறான். யாரு வந்தாலும் டிஎன்ஏ ரிப்போர்ட் போனாலும் இவ்வளவு குயிக்கா செய்யல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தை அப்படி பார்த்து, இன்னி அப்துல்லா, நான் தான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப் வஜஅலனி நபியா வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்த் வ அவ்சானி, இப்படியே சொல்லிட்டு போறார். எல்லாரும் பார்க்கறாங்க, என்ன ஈசாலிக ஈசா இப்னு மரியம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறதே ஒரு புதுனம். ஏண்டா அதிலிருந்து அவருடைய நபித்துவத்துக்குரிய வெளிப்பாடு அல்லாஹ் காட்டுறான். அந்த புதுனத்தை மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செட்டப்னு பார்த்தீங்களா? எப்படி செட்டப்னு பார்த்தீங்களா? இது எல்லாத்துலையும் நாங்கள் என்ன பார்க்கிறோம்டா, அவங்க நிறைய மௌனமா இருக்கிறாங்கன்னு பார்க்கிறோம். தெரியாட்டி தெரியான்றாங்கன்னு, அல்லாஹ் மௌனமா இருங்கண்டா மௌனமா இருக்கிறாங்கன்னு பார்க்க. இதெல்லாம் பாடமா படிச்சுட்டு போய் வீட்டில் நாங்கள் மௌனமா இருக்கிறோமா, நிறைய பொறுக்கிறோமா, அழகா பேசுறோமா, என்ன நடக்கிறோம்? குர்ஆன் நம்மளை எவ்வளவு மாத்திருக்கு. எங்கள்கிட்ட அல்லாஹ் கடுமையா வெறுக்கிறது தான் புறம் பேசுறது, இன்னொரு ஆளை பத்தி தெரியாம முழு பேரும் அந்த இடத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாத்தையே கேசுற நேரம் அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்தா. இதே மாதிரி ஊரே உங்களுக்கு திட்டுற நேரம் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்ற பாடம் குர்ஆன்லேருந்து வரும். இதெல்லாம் எங்களை கல்புக்கு எடுக்கிற நேரம் எங்களோட மண்டல் ரிலாக்ஸ் ஆகிடும், கிளியர் ஆகிடும். நிறைய குற்றச்சாட்டுகள் வரும். இந்த பள்ளிக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு 4 பேர் குற்றச்சாட்டுகள் சொல்லுவாங்க. எனக்கு ஞாபகம், நாங்க சின்னத்தில் கெசட் ரெக்கார்டரை வீட்டில் போட்டிருப்பாங்க எங்க உம்மா. அப்போ ஒரு பயான் பண்றார் ஒரு மௌலவி, அவரை அல்லாஹ் அவருக்கு இதாத்து கொடுக்கும். இப்போ அவர் இருக்கிறாரா இல்லைன்னு தெரியாது. கருப்பா உடுத்துட்டு வருவாங்க பொம்புளேல், ஒரு மோசமான வார்த்தை சொல்றாரு. அவங்கள கண்டா சுட தண்ணி அடுப்புல வச்சு ஊத்துங்கன்றாங்க. அந்த அளவுக்கு குர்ஆனும் சுன்னாவும் பேசப்படுகிற டைம்ல அந்த பெண்களை வேற மாதிரி பேசினாங்க, விரலாட்டி என்றாங்க, வேற வேற பேர் சொன்னாங்க, அடிங்கன்றாங்க. இதை நான் என் காதால கேட்டிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எவ்வளவோ பேசுவார்கள், தூய்மையான தீனுக்கு வரப்போக்களை இட்டு கட்டுவார்கள், குறிவைத்து தாக்குவார்கள், வியாபாரத்தை தடுப்பார்கள், உங்களை பத்தி ரொம்ப மோசமாக பேசுவார்கள்.